அனுஸ்ரீ வேலன் திருநங்கையான அனுஸ்ரீ வேலன் நிறைய ஷார்ட் ஃபிலிம், நம்ம பையன் அப்படின்னு வெப் சீரிஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்களாம். அதிலெல்லாம் கிடைக்காத புகழ் வெளிச்சம் விழுப்புரம் கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்ததன் மூலமாக மீடியாவின் கண்ணில் பட்டு புகழ் வெளிச்சம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க அனுஸ்ரீ வேலன். முப்பது வயசான அனுஸ்ரீ வேலன் எட்டு மாசம் முன்னால் வரைக்கும் ரொம்ப குண்டா இருந்தாங்களாம். உடம்பு குறைச்சதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா அனுஸ்ரீ வேலன் சின்ன வயசுல பாவாடை தாவணி போட முடியல, அதுக்குள்ள உடம்பு அதிகமாயிடுச்சு. இப்போ நான் பாவாடை தாவணி போட்டு வெளியில போக முடியாட்டியும் வீட்டுக்குள்ள கண்ணாடி முன்னாடியாவது என்ன நான் பாவாடை தாவணியை பார்த்து சந்தோஷப்பட்டுன்னு சொல்றாங்க அனுஸ்ரீ வேலன். நூத்தி ஏழு கிலோ வெயிட் இருந்த அனுஸ்ரீ வேலன் தீவிர உடற்பயிற்சியின் மூலமாக முப்பத்தி ஏழு கிலோ எடையை குறைச்சி இப்போ எழுபது கிலோ எடையாம். எடை குறைப்புக்கு எட்டு லட்சம் செலவு செஞ்சு முப்பத்தி ஏழு கிலோ எடை குறைச்சிருக்காங்களாம் அனுஸ்ரீ வேலன். அனுஸ்ரீ வேலன் ஒரு திருநங்கை என தெரியாமல் நிறைய பேர் தன் காதலை சொல்லியிருக்காங்களாம். திருநங்கையான நான் நிறைய ஆண்களிடம் I love you அப்படிங்கிற வார்த்தை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. நான் திருநங்கைன்னு தெரியாமலே நிறைய ஆண்களிடம் இந்த வார்த்தை கேட்டதுனால நான் இந்த ஜென்மத்தில் பிறந்த பிறவி பலன் அடைஞ்சிட்டேன்னு சொல்றாங்க அனுஸ்ரீ வேலன். ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸ் நடிச்சு மாசம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வருமானம் வருதாம் அனுஸ்ரீ வேலனுக்கு. மற்ற திருநங்கைகளுக்கு முன்னுதாரணமா இருக்காங்க அனுஸ்ரீ வேலன். சொந்த ஊர் கோயம்புத்தூராம்.